Veerabhadran ஓங்கி பிடித்த வாளுடன் என் முன்னே வந்தான்.
நீர் அரசர் என்ற பெயருக்கே அருகதை இல்லாதவர்
என்று கடுமையான குரலில் கத்தினான்.
ராஜகுலத்தை தவிர வேறு யாருடனும் போரிட மாட்டேன். இது என் கௌரவத்துக்கு குந்தகமான செயல் என்று நான் சொன்னேன். இருந்தாலும் ஒரு சாதாரண தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்தவன் போரிட்டிருந்தாலும் பொறுத்துக் கொண்டிருப்பேன். ஆனால் கேவலம் ஒரு பெண்ணுடன் போய் நான் போரிட்டது எனக்கு மிக மிக அவமானம். என் வம்சத்திற்கு தீரா பழி. இப்படி ஒரு அவமானம் நேர்ந்த பிறகு நான் உயிர் வாழ்ந்தால் அதை காட்டிலும் கேவலம் எதுவும் கிடையாது
என்றவன் தன் வாளை வானத்தை நோக்கி எறிந்து அது கீழே விழும் இடத்துக்கு நேரே குறிவைத்த மாதிரி தன் மார்பை காட்டிக்கொண்டு அண்ணாந்து நின்றான். கண்மூடி திறக்கும் நேரத்திற்குள் அவன் வாள் இடது மார்பில் பாய்ந்தது. பீச்சாங்குழலிருந்து வீசிய மாதிரி ரத்தம் குபு குபுவென்று பிரவாகமாக கொட்ட தரையில் விழுந்தான். நிக்கோலஸ், அவனை உடனே கவனி என்று நான் கத்தினேன். காயத்ரியை என்ன ஏது என்று உலுக்கிக் கொண்டிருந்த அந்த இத்தாலிய வைத்தியன் ஓடிச் சென்று வீரபத்ரனின் தலையை தூக்கி தன் மடியிலே வைத்துக் கொண்டு பரிசோதித்தான். ஒரு பெருமூச்சுடன் அவனை பழையபடி கிடத்தினான். என்னிடம் வந்து,
சக்கரவர்த்தி, காலம் கடந்து விட்டது. வீரபத்திரன் இறந்து விட்டான். வாழ்போரில் நிகரற்ற சாமர்த்தியசாலி இவன். ஆனால் எங்கே காயம் பட்டால் ஜீவாதாரமான இதயம் அறுபடுமோ, எப்படி குத்துப்பட்டால் மரணம் நிச்சயமோ, அதை கணக்கிட்டு ரொம்ப கச்சிதமாக எலும்பு கூட்டையும் கடந்து இடது மார்பில் உள்ள இதயத்தை வெட்டி கொண்டு விட்டான்.
அதிர்ச்சியில் வெலவெலத்து போன மக்கள் கூட்டம் கலைந்து கொண்டிருந்தது. என் அன்னை கோபத்துடன் எழுந்து அரண்மனைக்குள் திரும்புவதைக் கண்டேன். செக்கச் செவேல் என்ற ரத்தம் பரவிய பூமியில் கைகளையும் கால்களையும் பரத்திக் கொண்டு கிடந்தான் கலிங்கத்து இளவரசன். அவனையே பார்த்து கொண்டு சிலையாக நின்றிருந்தாள் காயத்ரி.
நாளைய தினம் மகாநவமி உற்சவம் தொடங்குகிறது. ஆரம்பமே இப்படி அபசகுனமாக அமைந்து விட்டதே.
என்று என் பின்னால் ஒரு அமைச்சர் இன்னொரு அமைச்சரிடம் மெதுவே சொல்லிக் கொண்டிருப்பது கேட்டது. என் அன்னையை அப்படி ஒரு கோப கோலத்தில், அப்படி ஒரு சீற்ற குரலில் நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் பெற்றெடுத்த புத்திரியைப் போல பாராட்டி சீராட்டி வைத்துக் கொண்டிருந்த காயத்ரியிடமா? அம்மாவின் காலடியில் விழுந்து விழுந்து நமஸ்காரம் செய்தாள் காயத்ரி.
மகாராணி, நான் தங்கள் ஆணையை மீறவில்லை. வீரபத்ரனுக்கு துளியும் காயம் ஏற்படக்கூடாது என்றுதான் நான் எத்தனையோ ஜாக்கிரதையாக இருந்தேன். தெரியாமல் இப்படி நடந்து விட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் மகாராணி.
என்று அவள் சொல்வதை கொஞ்சமும் காதில் வாங்கிக் கொள்ள தயாராக இல்லை அம்மா.
தெரியாமல் செய்தால் என்ன, தெரிந்து செய்தால் என்ன? கஜபதியின் குலவிளக்கை அணைத்து விட்டாய். நமது மதத்திற்கும் ஆலயங்களுக்கும் மடங்களுக்கும் எப்பேற்பட்ட திருப்பணிகள் செய்தவர்கள் அவர்கள். அப்படிப்பட்டவர்களின் வம்சக்கிளையை முறித்து விட்டாய். அந்த ராஜகுமாரனுக்கு ஏதாவது நேர்ந்தால் அப்புறம் நீ என் முகத்தில் விழிக்க கூடாது என்று அன்றைக்கே சொன்னேன். இப்பொழுதும் அதையே சொல்கிறேன். என் எதிரே நிற்காதே. இந்த அரண்மனையில் உன் நிழல் படக்கூடாது. என் பிள்ளையின் எதிரிலும் நீ வரக்கூடாது. போ வெளியே, போ என்றால் போ.
முகத்தை திருப்பிக் கொண்டு கையை நீட்டி காட்டினார் அம்மா. அவருடைய சினம் எனக்கு கூட திகைப்பை ஏற்படுத்தியது. அம்மாவின் தெய்வ பக்தியும் மதப்பற்றும் நான் அறிந்ததுதான். ஆனால் மனமறிந்து தவறு செய்யாத காயத்ரியை கோபிப்பது எப்படி நியாயம்? ஏதோ இரண்டு கோயில்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள் என்பதற்காக, யாரோ நாலு பெரியவர்களுக்கு ஆதரவு தந்தார்கள் என்பதற்காக இந்த அளவுக்கா வீரபத்ரனம் பரிவு காட்ட வேண்டும்? கஜபதிகள் நெடுங்காலமாக விஜயநகரத்தின் பகைவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும், சமீப காலமாக நமது எதிரிகளான பாமனி சுல்தான்களுடன் உறவு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் மறந்து விடுவது எப்படி சரியாகும்? மெதுவே சொன்னேன். அம்மா, நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நீங்களும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தீர்கள். காயத்ரி மீது எந்த தப்பும் இல்லை
நீ பரிந்து பேசாதே
என்று என்னை கண்டித்தார் அன்னை.
வீரபத்திரனை பழிவாங்க வேண்டும் என்பதில் வெறியாக இருந்தாள் இவள். வாங்கிவிட்டாள். அந்த ராஜகுமாரனை இவள் வாழ்போருக்கு கூப்பிட்டிருக்கவே கூடாது. ஒரு பெண்ணிடம் போரிட்டோம் என்ற அவமானத்தில் தானே அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டான்.
நிக்கோலஸ் பாவம், என்ன செய்வது என்ன சொல்வது என்று தெரியாமல் கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தான். காயத்ரியின் திட்டம், அன்னையிடம் அவள் கொடுத்த வாக்குறுதி, ஆண் வேடம் போட்டுக்கொண்டு சண்டையிட்ட காரணம் யாவும் இப்போதுதான் அவனுக்கு யாரோ சொல்லியிருக்கிறார்கள். அவன் முகத்தில் குழப்பம் கூத்தாடியது. தானறிந்த காயத்ரிக்குள் இன்னொரு காயத்ரி இருப்பது அவனுக்கு இன்றுதான் புரிந்தது போலும். ஆயினும் அவள் மீதிருந்த பிரியம் குறைந்து விடவில்லை. அவன் விழிகளில் அனுதாபத்தையே கண்டேன். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார் அப்பாஜி. எதுவும் பேசவில்லை. சமீப காலமாக காயத்ரியிடம் அவருக்கு அலாதியான அன்பு ஏற்பட்டிருந்த போதிலும் மகாராணியை எதிர்த்து பேச அவர் மனம் ஒப்பவில்லை. காயத்ரியை நெருங்கி வந்தவர் தாழ்ந்த குரலில்
காயத்ரி, இது சான்றோர் சினம், சடுதியில் அடங்கிவிடும். இப்போதைக்கு பெரிய ராணி சொல்வது போல் பேசாமல் போய்விடு.
என்று சொன்னார். காயத்ரி கண்களை துடைத்துக் கொண்டு திரும்பி திரும்பி பார்த்தபடியே வெளியேறினாள். நிக்கோலஸ் அவள் தோளை பரிவுடன் அணைத்துக் கொண்டு அழைத்து போனான்.
நானும் நினைவு தெரிந்த காலமாக எவ்வளவோ மகாநவமி திருவிழாவை தலைநகரில் கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த வருடம் நடந்தது போன்ற எந்திரத்தனமான உற்சாகமற்ற விழாவை பார்த்ததில்லை. அதாவது என் மனத்தை பொறுத்தவரையில். அரண்மனை வளாகத்தில் இரத்தக்கரை படிந்து விட்டதால் எல்லா இடங்களிலும் சாஸ்திரோக்தமாய் சுத்திச் சடங்குகள் செய்தார்கள். மகாநவமி விழாவுக்காக தளபதிகளும் சிற்றரசர்களும் விஜயநகரத்தில் கூடினார்கள். தினம் தினம் நான் சிம்மாசனத்தில் அமர்ந்து எல்லாருடைய காணிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டேன். எல்லா வித்தைகளையும் பார்த்து பரிசளித்தேன். குதிரைகளும் யானைகளும் அபார அலங்காரங்களுடன் அணிவகுத்தன. பெரிய பெரிய எருதுகளில் இரு பக்கமும் பிரம்மாண்டமான முரசுகள் தொங்க அவற்றை ஊரே கிடுகிடுக்கும்படி அடித்துக் கொண்டு சென்றார்கள். முத்தும் மணியும் ரத்தனமும் வைர வைடூரியங்களும் ஜொலிக்க நூற்றுக்கணக்கான அழகிய மங்கையர் தங்க தீபங்களில் விளக்கு ஏற்றிக்கொண்டு நடனம் ஆடியபடி சென்றார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் உயர்த்தி பிடித்த தீவட்டிகளுடன் போர் வீரர்கள். திருமலாதேவியும் அம்மாவும் கூட நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டார்கள் போல் தெரிந்தது. சிரித்தார்கள், கைத்தட்டினார்கள். நானும் சிரித்தேன், கைத்தட்டினேன், விசை கொடுத்த பொம்மையைப் போல. மகாநவமியின் கடை நாளன்று சொர்ண சிம்மாசனத்தில் நான் அமர்ந்தேன். வருடத்தில் அன்று ஒரு நாள் மட்டும்தான் அந்த தங்க ஆசனத்தில் அமர்வது என்று வைத்துக் கொண்டிருந்தேன். ஏனெனில் பரம்பரை பரம்பரையாக வந்துள்ள அந்த சிம்மாதனத்தில் அமர்ந்திருக்கும் சமயத்தில் பொய் பேசக்கூடாது, அதர்மமாக எதுவும் செய்யக்கூடாது, நீதிக்கு புறம்பாக தீர்ப்பு சொல்லக்கூடாது என்றெல்லாம் என் முன்னோர்கள் விதித்திருந்தார்கள். நல்ல வேளையாக என்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தக்கூடிய சிக்கல் எதுவும் அன்றைக்கு எழவில்லை. தளபதி ராமலிங்க நாயுடு மட்டும் ஒரு பிரச்சனையை எழுப்பினார்.
நமது படைகளில் வர வர முசல்மான்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதன் விளைவாக அவர்களுக்கும் நம்மவர்களுக்கும் அடிக்கடி பூசல் ஏற்படுகிறது. முசல்மான் வீரர்களை நமது மதத்துக்கு மாற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் என்ன?
உங்களை ரொம்ப விவேகமான தளபதி என்று நினைத்திருந்தேன். அது தப்பு என்று தெரிகிறது. இப்படி மதவெறியுடன் காரியங்கள் செய்ததால் தான் சில முசல்மான் மன்னர்கள் தங்களது நல்ல பெயரை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிக்கு போகாமல் அவரவர்க்கு விருப்பமான மதத்தை அவரவர் பின்பற்றலாம் என்று நாம் அனுமதித்திருப்பதால் தான் விஜயநகர பேரரசு எல்லா தரப்பு மக்களின் ஆதரவையும் பெற்றிருக்கிறது. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா ராமலிங்கம்?
சொல்லுங்கள் சக்கரவர்த்தி.
இதே போல் ஒரு யோசனையை இம்மாடி தேவராயரிடம் உங்களைப் போலவே ஒரு தளபதி சொன்னார். அதற்கு சக்கரவர்த்தி,
நமது போர் வீரர்களின் உடல்களைத்தான் நாம் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம். ஆகவே நாம் சொல்கிறபடி போரிட வேண்டியது அவர்கள் கடமை. அவர்களுடைய ஆன்மாக்களை நாம் விலைக்கு வாங்கவில்லை. அதை கட்டுப்படுத்த நமக்கு உரிமை கிடையாது
என்றாராம்.
அதையேத்தான் நானும் சொல்கிறேன்
தங்கள் சித்தம் சக்கரவர்த்தி.
என்று கூறிவிட்டு சென்றார் ராமலிங்க நாயுடு. கடவுள் அருளால் வேறு பிரச்சனை எதுவும் முளைக்கவில்லை. அன்று தங்க சிம்மாசனத்தை விட்டு இறங்கிய போது எத்திராஜனை பார்த்தேன். பல நாட்களாக அவன் என் கண்ணிலேயே படவில்லை என்பது ஞாபகம் வந்தது. எங்கே போயிருந்தாய் இத்தனை நாளும் எத்திராஜா?
சக்கரவர்த்தி, இன்னும் கொஞ்ச நாளில் ஆச்சாரிய வெங்கடதாத்தையா இங்கே வந்து விடுவார் என்று தெரிந்தது.
சரி,
அந்த சமயத்தில் சின்னாதேவி இங்கே இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அதனால் கிருஷ்ணா நதியின் மறுகரைக்கு போய் ஆச்சாரியாரின் மடத்திலிருந்து அவளை அழைத்து வந்தேன்.
சின்னாதேவி அவள் வந்து விட்டாளா என்ன? என் தேகம் முழுவதிலும் ஒரு பரவசம் பரவியது.
ஆமாம் சக்கரவர்த்தி, என் வீட்டில் தங்கியிருக்கிறாள். ஆனால் ஒரு விஷயத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாள்.
ஆனால் என்ன
நாளை காலை அரண்மனை களைத்து வருகிறேன். தாங்களே கேளுங்கள். நான் வருகிறேன்.
என்று சொல்லிவிட்டு சென்றான் அவன். மறுநாள் பொழுது எப்போது விடியும் என்று இரவு பூரா கண்விழித்து காத்திருந்தேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.